நண்பர்களே, இன்று நான் உங்களிடம் சொல்லப்போகும் செய்தி வரலாற்றின் பக்கங்களை ஒருபோதும் மறக்காது. ஆப்கானிஸ்தானில் உள்ள பக்ராம் விமானத் தளத்தில் இருந்து வெளிவந்த காட்சிகள் உலக அரசியலின் ஒவ்வொரு தாழ்வாரத்திலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளன. இது ஒரே ஒரு தளம் மட்டுமல்ல, ஒரு காலத்தில் அமெரிக்காவின் இராணுவ ஆதிக்கத்தின் இதயம். அங்கு ஒரு நாள் அமெரிக்க வீரர்களின் காலணிகள் எழுப்பிய ஒலி, ஹெலிகாப்டர்களின் சுழற்சிச் சத்தம், ட்ரோன்களின் கரகரப்புகள் ஆப்கானிஸ்தானின் வானை அதிர வைத்திருந்தன. ஆனால் இன்று அதே மண்ணில் ஒரு அமைதி பரவியிருக்கிறது. அந்த அமைதி ஒரு பெரும் புயலுக்கு முன் இருக்கும் நிமிடத்தைப் போலவே தோன்றுகிறது. நண்பர்களே, இந்த சேனலுக்கு சந்தா செலுத்தவோ அல்லது பகிரவோ நான் ஒருபோதும் உங்களிடம் கேட்கவில்லை. நான் சொல்வதில் உண்மை இருந்தால் மக்கள் அதைக் கேட்டு தாங்களே பரப்புவார்கள். இன்று முதல் முறையாக நான் உங்களிடம் ஒரு பணிவான வேண்டுகோளை விடுகிறேன். நீங்கள் என்னை ஒரு நேர்மையான பத்திரிகையாளராக கருதினால் இப்போது இந்த சேனலுக்கு குழு சேருங்கள் மற்றும் இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். செயற்கைக்கோள் படங்களில் இந்திய விமானப்படையின் குறியீடுகள் தெளிவாக தெரிகின்றன. புதிய ரேடார் கோபுரங்கள் உருவாகி வருகின்றன. உலகம் முழுவதும் இதை ஒரு மர்மமான சின்னமாக காண்கிறது. ஏன் இந்த அமைதியான இந்திய நுழைவு? எப்படி திடீரென இந்தியா ஆப்கானிஸ்தானின் இதயத்திற்குள் நுழைந்தது? இதுவே இந்த கதையின் உண்மையான திகில். பக்ராம், இது ஒரு பெயர் மட்டுமல்ல, 20 ஆண்டுகள் நீண்ட போர், கோடிக்கணக்கான டாலர்கள், ஆயிரக்கணக்கான உயிர்களின் தியாகம் என ஒரு பூரண வரலாறு. அமெரிக்கா இதனை தன் மிகப்பெரிய இராணுவத் தளமாக பயன்படுத்தியது. ஆனால் 2021ஆம் ஆண்டு அமெரிக்க இராணுவம் ஆப்கானிஸ்தானிலிருந்து அவசரமாக வெளியேறிய போது வரலாற்றின் மிக முக்கியமான பக்கத்தை யாரோ முடிக்காமல் விட்டுவிட்டது போல இந்த தளத்தையும் கைவிட்டது. அந்த பக்கத்தை இன்று இந்தியா மீண்டும் திறந்துள்ளது. இந்த முறை அந்த பக்கத்தில் எழுதப்படும் மை புது டெல்லிக்குரியது. சில மாதங்களாக தாலிபான்களும் இந்தியாவும் ரகசிய பேச்சுவார்த்தைகளில் இருந்ததாக தகவல்கள் கூறுகின்றன. முதலில் யாரும் நம்பவில்லை. ஆனால் செயற்கைக்கோள் படங்களில் பக்ராமின் ஓடுபாதையில் இந்திய நடவடிக்கைகள் தெளிவாகத் தெரியத் தொடங்கியதும் வதந்திகள் உண்மையாக மாறின. பக்ராம் என்பது வெறும் விமானத் தளம் அல்ல. அது மத்திய ஆசியா, ஈரான், பாகிஸ்தான், சீனா ஆகிய நாடுகளுக்கு இடையிலான ஒரு முக்கிய குறுக்கு வழி. அங்கிருந்தே முழு ஆசியாவின் அதிகார சமநிலை தீர்மானிக்கப்படுகிறது. அந்த இடத்தில் இந்தியா இருந்தால் அது ஒரு மூலோபாய வெற்றி மட்டுமல்ல, ஒரு புவிசார் அரசியல் புரட்சி. மேற்கத்திய நிபுணர்கள் கூறுகிறார்கள், ஒரு தோட்டாவையும் சுடாமல் அமெரிக்கா 20 ஆண்டுகள் மற்றும் ட்ரில்லியன் டாலர்கள் செலவழித்து அடைய முடியாததை இந்தியா சாதித்துள்ளது. இந்த நடவடிக்கை அதிர்ச்சியளிக்கும்படியும் அதே சமயம் நன்கு திட்டமிடப்பட்டதாகவும் இருக்கிறது. வட்டார தகவலின்படி இந்தியா பக்ராமை ஒரு சிவில் தொழில்நுட்ப மையமாக மாற்ற முன்மொழிந்தது. ஆனால் அதன் பின்னால் இருந்த உண்மை முற்றிலும் வேறு. நிவாரணம் மற்றும் மருத்துவ உதவி என்ற பெயரில் அனுப்பப்பட்ட குழுக்களில் இந்திய விமானப்படை நிபுணர்கள், DRDO பொறியாளர்கள், உளவுத்துறை, ரா ஆலோசகர்கள் கலந்திருந்தனர். அவர்கள் மெதுவாக அந்த தளத்தை இந்தியாவின் கண்காணிப்பு வலையமைப்புடன் இணைத்தனர். இப்போது அந்த பக்ராமிலிருந்து இந்துகுஷ் மலைத்தொடர், பாகிஸ்தானின் மேற்கு பகுதிகள் மற்றும் சீனாவின் எல்லைப் பகுதிகள் வரை இந்தியாவின் கண்காணிப்பு செல்கிறது. இது ஆசியாவின் மையத்தில் இந்தியாவுக்கு ஒரு புதிய மூலோபாய வலிமையை அளிக்கிறது. இது ஒரு காலத்தில் தன் தளமாக இருந்த அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய அரசியல் பின்னடைவு. ஒரு காலத்தில் தாம் ஆட்சி செய்த இடத்தில் இன்று இந்தியா அமைதியாக தனது இருப்பை உறுதி செய்திருப்பதை பார்க்கும் வாஷிங்டன் பெரும் பதற்றத்தில் உள்ளது. அமெரிக்க பாதுகாப்பு ஆய்வாளர் தாமஸ் ஹார்டிங் கூறியுள்ளார், இந்தியா அமெரிக்கா 20 ஆண்டுகள் போராடிய இலக்கை ஒரு தோட்டாவையும் சுடாமல் அடைந்துவிட்டது. ஒரு காலத்தில் அமெரிக்க வலிமையின் சின்னமாக இருந்த அந்த தளம் இன்று இந்தியாவின் அமைதியான இராஜதந்திரத்தின் மையமாக மாறியுள்ளது. பாகிஸ்தானில் இதனால் மிகப்பெரிய அச்சம் ஏற்பட்டுள்ளது. இஸ்லாமாபாத்தின் பாதுகாப்புத் துறையில் தொடர்ச்சியாக அவசரக் கூட்டங்கள் நடக்கின்றன. ஏனெனில் பக்ராமிலிருந்து வெறும் 500 கிலோமீட்டர் தூரத்தில் பாகிஸ்தானின் முக்கிய இராணுவ முகாம்கள் உள்ளன. இந்தியா அங்கு நீண்ட தூர ட்ரோன்களையும் செயற்கைக்கோள் கண்காணிப்பு அமைப்புகளையும் இயக்கத் தொடங்கியிருந்தால் பாகிஸ்தானின் வடமேற்கு எல்லைப் பகுதியில் நடக்கும் ஒவ்வொரு அசைவையும் இந்தியா கவனிக்க முடியும். இதுவே பாகிஸ்தானின் தூக்கமில்லா இரவுகளுக்குக் காரணம். தாலிபான்களின் உள்ளேயும் பிளவு ஏற்பட்டுள்ளது. சிலர் இந்தியாவுடன் இருக்கும் ஒப்பந்தத்தை பொருளாதார அரசியல் நன்மையாக காண்கின்றனர். மற்றவர்கள் அதனை இஸ்லாமிய கொள்கைக்கு எதிரானதாக கருதுகின்றனர். ஆனால் ஆப்கான் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டு சீனாவின் ஆர்வம் குறைந்ததால் தாலிபான்கள் புதிய கூட்டாளியை தேட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். கல்வி, சுகாதாரம், அடிக்கட்டு வளர்ச்சியில் ஆப்கானிஸ்தான் மக்களிடையே நம்பிக்கையை பெற்ற இந்தியா அவர்களுக்கு புதிய நம்பிக்கையாக மாறியுள்ளது. டெல்லி இது குறித்து அதிகாரப்பூர்வ கருத்தை தெரிவிக்க மறுத்தாலும் பின்னணியில் ரா மற்றும் பாதுகாப்பு அமைச்சகம் இணைந்து சாந்தி திட்டம் என்ற பெயரில் ஒரு மூலோபாயத் திட்டத்தை நிறைவேற்றியதாக செய்திகள் கூறுகின்றன.
இந்தியாவின் நோக்கம் மேற்கு எல்லைகளில் ஆழமான தாக்கத்தை உருவாக்குவது. ஏனெனில் எதிர்காலத்தில் இந்தியா பாகிஸ்தான் பதட்டம் அதிகரித்தால் ஆப்கானிஸ்தானில் உள்ள இந்த தளம் ஒரு பாதுகாப்பான மூலோபாய பின்கதவாக செயல்படும். இதே நேரத்தில் ரஷ்யா மற்றும் சீனாவும் இந்த வளர்ச்சியை நெருங்கி கவனிக்கின்றன. மாஸ்கோ இதுவரை எந்த உத்தியோகபூர்வ கருத்தையும் வெளியிடவில்லை. ஆனால் ரஷ்ய ஆய்வாளர்கள் இந்தியாவின் இந்த நடவடிக்கையை மாஸ்டர் ஸ்ட்ரோக் என கூறுகின்றனர். கிழக்கும் மேற்கும் இடையே சமநிலை பேணும் தன் கொள்கையின் ஓர் அங்கமாக இதை இந்தியா பயன்படுத்தியுள்ளது. ஆப்கானிஸ்தானில் நீண்டகால முதலீட்டை நாடி வந்த சீனா இப்போது பின்வாங்குகிறது. தாலிபான்கள் உணர்ந்துள்ளனர், அவர்களுக்கு பாதுகாப்பும் சர்வதேச அங்கீகாரமும் இரண்டும் தேவை. அவை இரண்டும் இந்தியாவிலிருந்து கிடைக்கலாம். ஒரு காலத்தில் குண்டுவெடிப்புகளின் அடையாளமாக இருந்த அதே நிலத்தில் இன்று இந்திய பொறியாளர்கள் ஓடுபாதையை புதுப்பிக்கின்றனர். புதிய மருத்துவமனைகள், பள்ளிகள் எழுந்து வருகின்றன. மின் இணைப்புகள் அமைக்கப்படுகின்றன. இது வெறும் கட்டுமானம் அல்ல, இது ஒரு புதிய யுகத்தின் தொடக்கம். இது இந்தியாவின் மென்மையான சக்தி மற்றும் அறிவார்ந்த தந்திரத்தின் சங்கமம். ஆனால் உண்மையான அதிர்ச்சி தாலிபான் அதிகாரப்பூர்வமாக பக்ராம் விமானத் தளம் இந்தியாவுக்கு ஒப்படைக்கப்படும் என்று அறிவித்த போது வந்தது. அந்த செய்தி வெளியானவுடன் பாகிஸ்தான், சீனா, அமெரிக்கா ஆகிய மூன்று தலைநகரங்களிலும் பதற்றம் ஏற்பட்டது. யாரும் இந்தியா இவ்வளவு விரைவாக செயல்படும் என எதிர்பார்க்கவில்லை. இந்தியா வெறும் 2 நாட்களில் தன் போர் விமானங்கள், உபகரணங்கள், தொழில்நுட்ப குழுக்களை அங்கு அனுப்பி வைத்தது. இந்திய விமானப்படையின் சுகோய், தேஜஸ் ஆகியவை அங்கே பயிற்சி பறப்புகளை தொடங்கின. இது ஒரு தளம் கையகப்படுத்தப்பட்டதாக மட்டுமல்ல, ஆசியாவின் அரசியல் வரைபடத்தில் இந்தியாவின் மிகப்பெரிய மூலோபாய நகர்வாகவும். அமெரிக்கா வெளிப்படையாக இதை நேர்மறை நடவடிக்கை என்று கூறினாலும் உள்ளுக்குள் வாஷிங்டன் உணர்ந்தது, தாம் விட்டுச் சென்ற தளம் இப்போது இந்தியாவின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இதனால் முழு புவிசார் அரசியல் சமநிலையும் மாறியிருக்கிறது. ஒரு காலத்தில் அமெரிக்க வலிமையின் அடையாளமாக இருந்த பக்ராம் இன்று இந்தியாவின் தன்னம்பிக்கை, தொழில்நுட்ப திறன், இராஜதந்திர நுணுக்கம் ஆகியவற்றின் சின்னமாக மாறியுள்ளது. இந்தியாவின் இந்த நடவடிக்கை ஆப்கானிஸ்தானில் அமைதி மட்டுமல்ல, முழு ஆசியாவின் சமநிலைக்கும் உதவுகிறது. பக்ராமிலிருந்து இந்தியா இப்போது பாகிஸ்தான் மற்றும் சீனாவின் எல்லைகளை கண்காணிக்க முடியும். இதற்காகவே இதனை புதிய பெரிய விளையாட்டு என அழைக்கின்றனர். வீரர்கள் அதே, ஆனால் இப்போது விளையாட்டு மாறியுள்ளது.
தாலிபான்களுக்கு இந்தியா நிரூபித்தது, அது யாருடைய நிலத்தையும் கைப்பற்ற வரவில்லை, அது நிலைத்தன்மை கொண்டு வரவே வந்துள்ளது. இந்தியா வன்முறையால் அல்ல, நம்பிக்கையால் வெற்றி பெறுகிறது. ஆப்கானிஸ்தான் மக்களும் இதை உணர்ந்துள்ளனர். அவர்கள் இந்தியாவை தங்களின் மறுசீரமைப்பில் உண்மையான துணையாக காண்கிறார்கள். அதனால்தான் இன்று பக்ராம் வானில் இந்திய விமானங்கள் பறக்கும் ஒலி கேட்டால் அது ஒரு இராணுவ சக்தியின் சத்தமாக மட்டுமல்ல, ஒரு புதிய நம்பிக்கையின் சத்தமாகவும். நண்பர்களே, நினைவில் கொள்ளுங்கள், 2021ஆம் ஆண்டில் அமெரிக்கா பக்ராமை விட்டுச் சென்றபோது அது வரலாறு ஆகிவிடும் என்று நினைத்தது. ஆனால் இன்று இந்தியா அந்த வரலாற்றை மீண்டும் உயிர்ப்பித்துள்ளது. இப்போது பக்ராம் வெறும் விமானத்தளம் அல்ல, அது ஒரு செய்தி. 21ஆம் நூற்றாண்டின் ஆசியா புதுடெல்லியின் மூலோபாயத்தால் தீர்மானிக்கப்படும் என்பதை அறிவிக்கும் ஒரு சக்தி. இன்று வாஷிங்டனில் பதற்றம், இஸ்லாமாபாத்தில் பயம், ஆனால் காபூலில் நம்பிக்கை. ஏனெனில் பக்ராமின் ஓடுபாதை இப்போது விமானங்களுக்கு மட்டும் அல்ல, எதிர்காலத்திற்கும் வழிவகுக்கிறது. இது இந்தியாவின் அமைதியான இராஜதந்திரத்தின் மிகப்பெரிய வெற்றி, வெடிப்பில்லா வெற்றி. ஆனால் அதன் ஒலி உலகம் முழுவதும் ஒலிக்கிறது. நண்பர்களே, இந்த கதை இத்துடன் முடிவடைகிறது என்று நினைத்தால் நீங்கள் தவறு செய்கிறீர்கள். வரும் நாட்களில் இந்தியா பக்ராமை பிராந்திய மனிதாபிமான செயல்பாட்டு மையம் என அறிவித்தால் இது வரலாறு மட்டுமல்ல, எதிர்காலத்தையும் எழுதும் நிகழ்வாக மாறும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்தியா சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுத்ததா? இந்த பக்ராம் நடவடிக்கை அடுத்த தசாப்தங்களில் ஆசியாவின் விதியை மாற்றுமா? உங்கள் கருத்தை கீழே பகிருங்கள் மற்றும் இது போன்ற ஆழமான அரிய உண்மைகளை வெளிக்கொணரும் வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலுக்கு உடனே குழு சேருங்கள். ஜெய் ஹிந்த்.